இந்த பெயரை வச்சு எல்லா திட்டத்தையும் நிறைவேற்றியாச்சு. அது அதுக்கு ஒரு பேர் ஸ்டிக்கர் ஒட்டி அவர் செயல்பட்டு இருக்கிறாங்க. நீங்க பார்த்தீங்கன்னா அதிமுக ஆட்சியில் அம்மா ஆரோக்கிய திட்டம்னு ஒரு திட்டத்தை கொண்டாந்தோம். ஒருவருக்கு நோய்க்கு வந்த சிகிச்சை அளித்தலும் நோயை ஆரம்பத்திலே கண்டறிந்துதான் அம்மா ஆரோக்கிய திட்டத்தினுடைய நோக்கம். ரெண்டாயிரத்தி பதினாறுலயே அம்மா இருக்கின்ற பொழுது அதிமுக ஆட்சியில் இந்த திட்டத்தை கொண்டாந்தோம். இதுக்கு பேரை மாத்தி ஸ்டாலின் நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டம் பேரை வச்சுக்கிட்டார். தினம் தினம் ஒரு பேரை வைக்க வேண்டியது, அது ஒரு விளம்பரப்படுத்த வேண்டியது, விளம்பர மாடல் அரசு. இது ஏற்கனவே அதிமுக ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட திட்டம். அது மட்டும் இல்ல, அதிமுக ஆட்சியில் மேம்படுத்தப்பட்ட அரசு ஆரம்ப சுகாதார நிலையம், அதன் மூலமா தமிழ்நாடு முழுவதும் வட்டார அளவில் வாரந்தோறும் வியாழக்கிழமை முன்னூத்தி எண்பத்தி அஞ்சு முகாம்கள் நடத்தப்பட்டது. ஒவ்வொரு மாதத்திற்கும் ஆயிரத்தி ஐநூத்தி நாற்பது முகாம்கள் அம்மா ஆரோக்கிய திட்டத்தின் மூலம் நடத்தப்பட்டு பதினாறு வகையான மருத்துவ பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டது. அதைத்தான் இன்னைக்கு செய்யறார். வேற என்ன புதுசா செஞ்சிட்டீங்க? எல்லா பேரை மாத்தி அதிமுக ஆட்சியில் கொண்டு வர திட்டத்தை மக்களை ஏமாற்றி மடைமாற்றம் செய்து இப்படிப்பட்ட திட்டத்தை கொண்டுகின்ற ஸ்டாலின் மாடல் அரசு என்பதை நீங்கள் உணர வேண்டும். அது மட்டுமல்ல, அதிமுக ஆட்சியில அங்காங்கே கிராம பகுதியில் ஏழை மக்கள் நிறைந்த பகுதி தேர்ந்தெடுத்து அம்மா மினி கிளினிக் கொண்டு வந்தோம். ரெண்டாயிரம் அம்மா மினி கிளினிக் கொண்டு வந்தோம். அதுல ஒரு மருத்துவர், எம்பிபிஎஸ் டாக்டர், ஒரு செவிலியர், ஒரு மருத்துவ உபயாளர் உதவியாளர் நியமிச்சு அங்க ஏழை மக்கள் ஏதாவது நோய்வாய்ப்பட்டா அந்த அம்மா மினி கிளினிக் போய் மருத்துவ சிகிச்சை பெறலாம். அதை மூடிட்டீங்க. அதை திறந்தாவே போதும், ஏழை மக்கள் பயன்பெறுவாங்க. நீங்க ஒரு நாள் முகாம் நடத்துவீங்க, அப்புறம் மூடிட்டு போயிருவீங்க. அதுக்கு பிறகு அந்த மக்களுக்கு யார் வைத்தியம் பண்றது? அப்பப்போ நோய் என்ன சொல்லிட்டா வருது. அப்ப நோய் வருகின்ற பொழுதுதான் சிகிச்சை பெற முடியும். ஆனால் அப்படி காலத்திற்கு ஏற்றவாறு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கின்ற பொழுது இந்த அம்மா மினி கிளினிக்கை கொண்டாந்து அந்த பகுதியில் ஏழை மக்களுக்கு ஏதாவது நோய்வாய்ப்பட்டால் உடனடியாக அந்த பகுதியில் இருக்கின்ற அம்மா அந்த முகாமுக்கு சென்று சிகிச்சை பெற்றுக்கலாம். ஆக அது கூட பொறுக்க முடியல. அம்மா மினி கிளினிக் கொண்டாந்தா இவருக்கு என்ன கஷ்டமா இருக்குன்னே தெரியல. அதை மூடிட்டாங்க. மீண்டும் அம்மாவுடைய அரசு வந்த பிறகு ஏழை மக்கள் நிறைந்த பகுதியில் மீண்டும் அம்மா மினி கிளினிக் தொடங்கப்படும். அதே போல தாலிக்கு தங்கம் அந்த திட்டத்தை நிறுத்திட்டாங்க. அதிமுக ஆட்சியில் ஒரு பவன் இருபத்தி ஆயிரம் ஐம்பதாயிரம் திருமண திட்டத்தில் கொடுத்துட்டு இருந்தோம். அந்த திட்டத்தை நிறுத்திட்டாங்க அதிமுக ஆட்சி. அது தொடரும். நம்முடைய மாணவ செல்வங்கள் நல்ல அறிவுபூர்வமான கல்வி, விஞ்ஞான கல்வி, லேப்டாப் கொடுத்தோம். அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவர்களுக்கு லேப்டாப் பன்னெண்டாயிரம் ரூபாய் கொடுத்தோம். அதையும் நிறுத்திட்டாங்க. அதிமுக ஆட்சியில் பன்னிரெண்டு லட்சத்தி முப்பத்தி ஆயிரம் பேர் கொடுத்தோம். பன்னிரெண்டு லட்சத்தி முப்பத்தி ஆயிரம் பேர் கொடுத்தோம். அதையும் இந்த அரசு வந்து நிறுத்தப்பட்டு விட்டது. இதற்காக அதிமுக அரசு ஏழாயிரத்தி முன்னூறு கோடி நாங்க நிதி ஒதுக்கீடு செஞ்சோம். இது அதிமுக ஆட்சியுடைய வரலாறு. ஏழை மக்கள், அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவர்கள் சிறந்த மாணவர்களாக, அறிவுத்திறன் கொண்ட மாணவர்களாக, விஞ்ஞானி கல்வி கிடைக்க என்பதற்காக அம்மா கொண்டு வந்த திட்டம். அதையும் நிறுத்தின பெருமை சாதனை திரு ஸ்டாலின் மாடல் அரசாங்கத்தையே சாரும். அதோட இன்றைக்கு கிராமத்திலிருந்து நகர வரை அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவர்கள், ஏழை மாணவர்கள் நாற்பத்தி ஒரு சதவீதம். சுமார் மூணு லட்சத்தி எண்பதாயிரம் பேர் அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவருடைய கனவு அவர்கள் மருத்துவராக வேண்டும் என்பது. அந்த கனவை நனவாக்க வேண்டும் என்ற அடிப்படையில் ஏழு புள்ளி ஐந்து சதவீத உள்ளிட ஒதுக்கீடை கொண்டு வந்து அதிமுக ஆட்சியில் நிறைவேற்றப்பட்ட மாணவ மாணவிகள் இந்த ஏழு புள்ளி ஐந்து சதவீத உள்ளிட ஒதுக்கீட்டில் தேர்வு செஞ்சு ஒடுக்கப்பட்ட, நசுக்கப்பட்ட, தாழ்த்தப்பட்ட மக்களுடைய வாழ்வு ஏற்றம் பெற வேண்டும் முறைப்படுத்தினார்கள். இருவரும் தலைவருடைய கனவை அதிமுக அரசு நிறைவேற்றியது. இப்படி ஏழைகளுக்காக திட்டத்தை தீட்டி செயல்படுத்துகின்ற அரசாங்கம் அண்ணா மக்களுக்காக திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறாங்களா? கொண்டு வந்திருக்காங்களா? எதுவுமே இல்லை. அதிமுக ஆட்சியில சிறப்பான சாலைகள், சிறப்பான பாலங்கள், ஆங்காங்கே கால்வாய் தூர்வாரப்பட்டது. அனைத்து தரப்பு மக்களும் பாராட்டுகின்ற அளவிற்கு ஒரு சிறப்பான ஆட்சி தந்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். இப்ப உங்களுடன் ஸ்டாலின், உடனே உங்களுடன் ஸ்டாலின், இங்க மக்கள்லாம் ஒரு விளம்பரத்தால் அடிச்சு அவர் போட்டோ போட்டுக்கிட்டு, ஏன்னா அரசாங்க பணத்தில் அவர் விளம்பரம் பண்றார். அரசாங்க பணத்தில் சுமார் அறுநூறு கோடி இதற்கு செலவு பண்றாங்க. இதுல நாற்பத்தி ஆறு பிரச்சனை இருக்குது. நாற்பத்தி ஆறு பிரச்சனையை வீடு வீடு அதிகாரி போய் சம்பந்தப்பட்ட துறைக்கு அனுப்பி அந்த தீர்வு காங்குறான். இது நடக்குமா? என்ன இருக்கிறது எட்டு மாசம் தான் இருக்குது. எங்க செய்ய போறீங்க? ஐம்பது மாத காலம் உருண்டோடி போய்விட்டது. ஐம்பது மாத காலம் மக்களையே ஸ்டாலின் அவர்கள் வெளியிட்ட அறிக்கை, மக்களுக்கு நாற்பத்தி ஆறு பிரச்சனை இருக்குதுன்னு தெரியுதுல்ல. அப்புறம் இந்த பிரச்சனை தீர்ந்திருக்கும்ல. அது மட்டும் இல்ல, நான் முதலமைச்சர் இருந்த பொழுது திரு ஸ்டாலின் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தார். அப்போ ஊர் ஊரா போனார். மக்களும் ஆஹா ஸ்டாலின் வந்துட்டாரு, திமுக எம்எல்ஏ வந்துட்டாங்க அப்படின்னு சந்தோஷத்துல இருந்தாங்க. அங்கங்க ஒரு திட்டு கண்டா அங்க பாயை விரிச்சு போட்டு அங்க அமர்ந்து பொதுமக்களை முன்னால் அமர எழுதி நான் வந்து அந்த பெட்டி பூட்டு பூட்டி சீல் வச்சு பத்து ஏற்கனவே மக்கள் அவருடைய பிரச்சனையே மனுவா எழுதி போட்டாச்சுல ஊர் ஊரா. மக்கள் உணர வேண்டும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசை பொறுத்த வரைக்கும் கொடுக்கப்பட்ட வாக்குறுதியை நிறைவேற்றும். தமிழகத்திலே சட்ட ஒழுங்கு சிறப்பாக செயல்பட்ட மாநிலம் தமிழ்நாடு. விலைவாசியை கட்டுப்பாட்டுக்குள் வைத்த அரசாங்கம் அதிமுக அரசு. ஏழை எளிய மக்களுக்கு பாதுகாப்பு கொடுத்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். கல்வியிலே புரட்சி மறு கோடி கடன் வாங்கியாச்சு. இந்த ஆண்டு ஒரு லட்சம் கோடி கடன் வாங்க போறாங்க. அப்போ அஞ்சு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரம் கோடி அஞ்சு வருஷத்துல கடன் வாங்கி சாதனை படைத்த அரசாங்கம் தான் திரு ஸ்டாலின் ஆட்சி, திமுக ஆட்சி, அண்ணா திமுக ஆட்சி மாறி மாறி எழுபத்தி ஆண்டு காலம், எழுபத்தி ஐந்து ஆண்டு அஞ்சு லட்சத்தி பதினெட்டாயிரம் கோடி. திமுக ஆட்சி பொறுப்பேற்ற ஐம்பது மாத காலத்துல நாலு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரம் கோடி. இந்த ஆண்டு ஒரு லட்சம் கோடி கடன் வாங்குறாங்க. அப்ப ஐந்து கடன்காரன் ஆக்கிட்டாரு. எல்லாம் நீங்க தான் கட்டணும். என்னமோ நீங்க இந்த கடன்லாம் எப்படி கட்டுவீங்க? இப்போ நம்ம கார் லோன் போடுறோம், கட்டலினா இருசக்கர வாகனம் தூக்கிட்டு போயிடுவாங்க. வீட்டு கடை வாங்குவோம், வீட்டு கடன் கட்டுவானா? அது போல அரசாங்கம் கடை வாங்கினாலும் விட மாட்டாங்க. நம்ம மேல வரி போட்டு தான் வசூல் பண்ணுவாங்க. இங்க கூட வரும்போது சொன்னாங்க, நகராட்சியில அதிகமா வரி போட்டாங்கன்னு சொன்னாங்க. இந்த கடைக்கு ஆயிரம் ரூபாய் வரினா திமுக ஆட்சியில ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வரி, நூத்தி ஐம்பது சதவீதம் வரி, குப்பை வரி, எல்லாம் வரி போட்டாச்சு. இனி வரி போடுறதுக்கு வழியே இல்லை. இவ்வளவு கடன் வாங்கின பிறகு இவ்வளவு கடன் சுமையை மக்கள் தான் சுமக்க வேணும். அப்படிப்பட்ட ஆட்சி வெளி மாவட்டத்திலிருந்து தண்ணி கொண்டு வந்து ஆவியில குடிநீர் பிரச்சனை தீர்த்தோம். அதே போல அடுத்த ஆண்டு கஜா புயல் டெல்டா மாவட்டம் பூரா இன்றைக்கு நிலைகுலை விலைவாசி உயரல, மக்கள் நிம்மதியா வாழ்ந்தாங்க. ஆனா இன்னைக்கு ஒண்ணுமே கிடையாது, நல்ல வருமானம் வருது, எதுக்கு கடை வாங்குறாங்கன்னே தெரியல. ஆக இப்படி நடைபெறுகின்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக சார்பாக கூட்டணி சார்பாக போட்டியிடுகின்ற வேட்பாளரை ஆதரித்து அவர்களை வெற்றி பெற செய்ய வேண்டுமாய் இருக்கிற கூப்பி வேண்டி கேட்டு எட்டாயிரம் கோடியில துவங்கப்பட்டது. இப்பொழுதுதான் முடிக்க தருவாயில் இருக்கின்றது. இன்றைக்கு தினத்தந்தி நாளிதழ்னா எனக்கு பெயர் பெற்ற நாளிதழ். அந்த நாளினுடைய அதிபர் அமரர் டாக்டர் ப சிவந்தி ஆதித்தனார் அவர்களுக்கு பிறந்த நாள் விழாவை அரசு விழாவாக கொண்டாடப்பட்டது. அவரது மணிமண்டபத்தை நானே முதலமைச்சர் இருக்கும்போது நேரடியாக அங்கே வந்து திறந்து வைத்தேன் என்று மகிழ்ச்சியோடு தெரிவிக்கிறேன். அதே போல திருச்செந்தூர் சட்டமன்ற தொகுதியில் ஆழத்தலையில சுமார் ஐம்பத்தி ரெண்டு கோடி மதிப்பீட்டில் தூண்டில் வளைவு மேயருடைய கோரிக்கையை ஏற்று அமைத்து கொடுக்க குரங்கணி உடன்குடி கூட்டு கூட்டுக்குடி திட்டத்தை நிறைவேற்றப்பட்டது. அதே போல பாதி பணி நடந்து கொண்டிருக்கின்ற போது ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு திமுக ஆட்சிக்கு இருந்த பிறகு அவர்கள் திறந்த மாதிரி இன்றைக்கு பத்திரிகைகளை வெளியிட்டிருக்கிறாங்க. ஆழ்வார் திருநகரி ஒன்றியம் கட்டுகின்ற பணியும் அண்ணா திமுக ஆட்சியில் தான் கொண்டு வந்தோம். இப்ப ஸ்டிக்கர் ஒட்டி திறக்கப்பட்டுட்டாங்க. கொண்டு வந்த நிறைவேற்றப்பட்ட அரசு அண்ணா திமுக அரசு என்பதை இந்த நேரத்தில் நினைவூட்டி மையமாக வைத்துத்தான் இன்றைக்கு திரு கருணாநிதி குடும்பம் இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த தேர்தல் மூலமாக வாரிசு அரசியலுக்கு அவர்கள் முன்னுரிமை கொடுக்க பார்க்கிறாங்க. வாரிசு அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வைக்கின்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல். குடும்ப ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைக்கின்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி திரு ஸ்டாலினுடைய மகன் திரு உதயநிதி அவர்களை துணை முதலமைச்சராக்கித்தான் சாதனை படைச்சிருக்கிறார். இதுதான் இந்த ஆட்சியில சாதனையாக பார்க்கப்படுகிறது. மக்களுக்கென்று எந்த திட்டமும் ஒரு பெரிய திட்டத்தை கொண்டு வந்து அதனால் மக்கள் கட்சி, இது உங்களுடைய கட்சி. அதிமுக அரசு ஏற்படுகிற பொழுது உங்கள் அரசு மக்களுக்கு என்ன தேவையோ அந்த தேவையை நிறைவேற்றுகின்ற அரசாக அதிமுக அரசு செயல்படும் என்று இந்த நேரத்தில் தெரிவித்து, எங்களுடைய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொது தேர்தலிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளரை ஆதரித்து அவருக்கு வாக்களித்து அவர்களை வெற்றி பெற செய்ய வேண்டுமாய் இருகரம் கூப்பி வேண்டி கேட்டு, மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை, தமிழகத்தை, மக்களை, தமிழகத்தை, மக்களை, தமிழகத்தை. Bye bye Stalin.
புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தாச்சே. புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. நம்ம சேரும் போது வெற்றி வந்து விழுந்தாச்சே. மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம்.
நீங்கள் கீழே இறக்கும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். கையில் கொடிகளை பிடித்திருப்பவர்கள் கொடிகளை கீழே இறக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இதோ உங்கள் மத்தியில் உரையாற்ற புரட்சி தமிழர் அவர்கள் மக்களோடு மக்கள் மக்களுக்காக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் இப்பொழுது வருகை தந்து விட்டார்கள். உங்கள் மக்களிலே மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற எழுச்சி பயணத்தில் இன்றைக்கு திருச்செந்தூர் மக்களிடையே உரையாற்ற வருகை தந்திருக்கின்றார்கள். புரட்சி தமிழர், புரட்சி தமிழர் எடப்பாடியார், எடப்பாடியார், புரட்சி தமிழர் எடப்பாடியார். ஆ.
பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், இதே புரட்சி தலைவி அம்மா அவர்களை வணங்கி இங்கே சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற எழுச்சி பயணத்தில் ஆற்றிய நம் மாவட்டத்தின் மண்ணின் மைந்தர், மாவட்ட கழக செயலாளர், முன்னாள் அமைச்சர் அரும்சோ திரு எஸ் பி சண்முகநாதன் அவர்களே, நிகழ்ச்சியிலே பங்கு பெற்றிருக்கின்ற முன்னாள் அமைச்சர் சகோதரர் திரு ஆர் பி உதயகுமார் அவர்களே.